நஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. வட்டாம்பூச்சி வட்டாயதுக்கு அடவாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோடு
பாப்பா பாப்பா வந்திருக்கு.
மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின்
என் பிள்ளை பெரிய ஆளு.
இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
Hi guys, welcome back to our channel.
இந்த வீடியோ ரொம்ப ஆவலாக நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ இல்லையோ, நாங்கள் எதிர்பார்த்த வீடியோவாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருக்கும் வந்து நம்ம வந்து ரிவீல் பண்ண மாதிரி, எல்லாருக்கும்னா நமக்கு முடிஞ்ச அளவுக்கு யார் யாருக்கெல்லாம் பண்ண முடியுமோ நிறைய பேருக்கு பண்ணியிருக்கோம். லைவாகவும் பண்ணியிருக்கோம், வாட்ஸ்அப் வீடியோ கால் மூலியமாகவும் பண்ணியிருக்கோம், ஃபோ ஃபோன் கால் அண்ட் மெசேஜ் மூலியமாக நிறைய பேருக்கு பண்ணியிருக்கோம். அதெல்லாம் என்னங்கிறத வந்து யார் யார் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்ப்பீங்க. வாங்க வீடியோக்குள்ளே
போலாம்.
நம்ம ஃபஸ்ட்டு வந்து யாருக்கு சொன்னோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே நம்ம ராஜா ரூபி அக்கா. ஸோ அவங்களுக்கு தான் சொன்னோம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இங்கேருந்து வந்து மதுரைக்கு ஒரு ட்ராவல் போக வேண்டியதாக இருந்துச்சு. நானு சாரு அப்புறம் அவங்க ரெண்டு பேர் போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ வந்து அண்ணன் கார் டிரைவ் பண்ணுவார். ஸோ அவர்கிட்ட வந்து சொல்லிடலாம்,
ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி டிரைவ் பண்ணுறாங்காட்டி
டிரைவ் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ சொல்லிடலாம், அண்ணன்கிட்ட சொன்னால் அண்ணன் கொஞ்சம் பார்த்து மெதுவாக போவார்ல அப்படின்றதுனால ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா, நானும் சாரு எல்லாம் போய் ஒரு இடத்துல வந்து வெயிட் இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு அப்படியே ஜோசியம் பார்க்க ஜாதகம் பார்க்க போயிருந்தோம்.
ஜாதகம் பார்க்கறதுக்கு போயிருந்தோம்.
ஸோ அங்கே போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அவங்களும் வந்தாங்க. ஆனால் அங்கேயே ரிவீல் பண்ணணும்னு பண்ணுறதுக்கு தான் பிளானில் இருந்துச்சு. ஆனால் அங்கே பண்ணல. அங்கே முடிச்சுட்டு அவங்க வீட்டுக்கு போகும்போது பண்ணோம். அவங்களோட எக்ஸ்பிரஷன் எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் பாருங்கள்.
மணி ராஜு ஆர்டர்.
பரவாயில்லையே.
ஏய் சாரு,
All the best, congratulation.
தேங்க்யூண்ணா.
சொல்லவே இல்ல.
நாங்களே இப்ப ஃபர்ஸ்ட் உங்கள்ட்ட தான் சொல்றோம்.
ஏ பிராங்க் எதுவும் பண்றீங்களா இல்ல உண்மையாலுமேவா?
இது பிராங்கா? பிராங்காக்கா?
இல்ல இல்ல இல்ல, டபுள் சொல்றதான்.
All the best. எப்ப என்னைக்கு சொன்னீங்க?
அண்ணா இப்போ ரெண்டாவது மாதம் ஆயிருச்சுண்ணா.
இப்ப மே நயன், ரெண்டு மாசம் முடிஞ்சு.
ரெண்டா ரெண்டு மாசமா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு மாதம் ஆயிடுச்சு.
ஆ, அதனாலதான் எங்கேயும் போகலைங்களா?
மூணாவது மாதம்
ஆமா,
ஆ,
நாளைக்கு தான் போய் செக்கப் போகணும்.
என்ன சொல்றீங்க?
ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு தான் இப்போ சொல்கிறாங்க.
சரி சரி, ஓகே, ஆல் the best, நல்லா இருங்க.
அப்ப பறக்க கூட எங்க போகணும்?
அதான்.
ஆ அதெல்லாம்
ம்.
ஆ, என்ன கேன்சல் பண்ணலாம்.
ஒரே இடத்துல உட்காந்துருக்கணும்.
இப்பதான் மாமன் போகணும்.
ஏதாச்சும் சொல்லிருவோம், வரும்போதே சொல்லிருவோம் சொல்லிருவோம் அப்படின்ட்டு இங்க வந்தாச்சு.
நல்ல விஷயம்.
நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
ஓகே, இப்போ இதை பத்தி ஏதாவது கேட்டீங்களா? விட்ட ஏதாவது பேசுனீங்களா?
இல்லைண்ணா, இல்லை இல்லை, அவரே சொல்லிட்டாப்ல என்னது. ஸோ அவங்க அந்த அந்த இது பார்த்துட்டீங்களா? அதை ரிவீல் முடிச்சுட்டு நாங்கள் அப்புறம்
அக்கா வந்து ஷாக்லேயே இருக்காங்க. அதை தாண்டி அவங்க வெளியே வரல. அண்ணா கூட வெளியே வந்துட்டாரு. ஆனா அந்த அக்கா வந்து ஷாக்லயே இருக்காங்க இன்னும். அந்த காடை பார்த்துட்டே இருப்பாங்க.
அதான் அதை சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு நான் சொல்றேன். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் அப்பவே சாருக்கு வந்து மாம்பழம், கொய்யாக்காய் இதெல்லாம் எழுந்தெழுந்து போய் ஒவ்வொன்றா கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வந்து கொடுத்தாங்க. அவங்க வந்து எப்படி சொல்றது, அப்போ ஒரு கேரிங் அவங்க கிட்ட டிஃப்ரெண்ட்டாக ஒன்று புதுசாக பார்த்தோம். என் பொண்டாட்டி அது வரைக்கும் வீட்டில் இருக்கும்போது எதுவுமே சாப்பிடல. அதாவது
Full ஆ vomit எதுவுமே சாப்பிட்டதும் இல்ல.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாம்பழம் அந்த அக்கா கொடுத்து தான் சாப்பிட்டா. நல்லா பார்த்துக்கிட்டாங்க. எப்போ போனாலுமே அவங்க வீட்டில் ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சு செஞ்சு வச்சு அதுக்கப்புறம் சொல்கிறேன், அதுக்கப்புறம் என்ன எப்போ
அதுக்கப்புறம் என்ன செஞ்சாலும் கொடுத்து விட்டுருவாங்க. ஏதாவது செஞ்சாலும் அங்க வந்து சாப்பிட சொல்லுவாங்க.
ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி இந்த மாதிரி செஞ்சிருக்கேன், என்னது வேணுமாடா கொண்டு வந்து தட்டுமாடா அப்படின்னு கேட்பேன். ஆனால் நான் வெளியே இருக்கேனே அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எப்போல்லாம் நான் இங்கே இருக்கணும் அப்போல்லாம் ஏதாவது ஒன்று சமைச்சு கொண்டு வந்து கொண்டு வந்து வீட்டில் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி போகும்போதும் ஏதாவது சமைச்சு கொடுத்துட்டே இருப்பாங்க. இப்போ அதை விட எக்ஸ்ட்ரா கேரிங் சாரு மேலே அவங்க காட்டினது உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். அவங்க கூட வந்து இந்த ப்ரெக்னன்சியை ஃபஸ்ட்டு ரிவீல் பண்ணி அதுக்கப்புறம் அவங்க கூட நடந்த நிறைய விஷயம் இருக்குது. ஸோ ரொம்ப ஸ்வீட்டான மெமரிஸ். எப்போல்லாம் எங்களுக்கு தோணுதோ அப்போல்லாம் அங்கே போய் உட்காந்து பேசி அடிக்கடிக்கு போவோம்.
அடிக்கடி போறது அவங்க வீட்டுக்கு தான்.
உடனே சாப்பிட்றதுக்குன்னு அப்படி இல்லை, அவங்க கூட கொஞ்சம் பேசினா ஜாலியாக இருக்கும்.
பேசினாலே ஒரு free ஆயிரும்.
அதனால போவோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து நம்ம இதுக்கு போக வேண்டிய வேலை வந்துச்சு. எங்க? நாகூர், நாகர்கோயில்.
நாகர்கோவில்.
எஸ், நாகர்கோயிலுக்கு போக வேண்டியது எல்லாருக்குமே தெரியும். நாகர்கோயிலுக்கு எல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணோம். ஸோ சாரு மட்டும் வரலையா, அப்போ நான் மட்டும் போயிருந்தேன். நான் மட்டும்தான் ரிவீல் பண்ணேன், எல்லாருக்கும் ரிவீல் பண்ணேன். ஸோ யார் யாருக்கு ரிவீல் பண்ணேன், எப்படி ரிவீல் பண்ணேன், அவங்க எவ்வளோ ஹாப்பியானாங்க, அது எல்லாமே இந்த வீடியோவில் தொடர்ந்து இப்படி பார்த்துக்கிட்டே வாங்க.
இருந்தா இல்ல இப்ப ரெஸ்ட் ரூம் போயிருக்கா. கார்ல தான் ரெஸ்ட் ரூம். அக்கா ஸ்டோரியிலயுமே கார்ல உட்காந்துட்டு இருந்தா. நான் என் போன் எடுத்துட்டு வந்தா விளாகையாவது காட்டுவேன்னு பார்த்தேன்.
இவங்க என்னமோ பண்றாங்க மூணு பேருமே.
எல்லாருமே கருப்பு ட்ரெஸ் போட்டிருக்கீங்க, எப்படி எல்லாருமே கருப்பு போட்டிருக்கீங்க?
நான் மாத்துறேன்.
நான் கலர்ஃபுல்லா வந்திருக்கேன் பாத்தீங்களா? சரி சரி.
இததான் தனித்தனியா
அதுக்காக
தனித்தனியா எடுத்துக்கலாம் அப்படின்னு. சூப்பர், ஆமா, அதான் மூணாவது மாதம் ஸ்டார்ட் காரணம் எதுவும் சொல்லவே இல்லை, யார்ட்டையும் சொல்லவும் இல்லை, யார்ட்டையும் ரிவீலும் பண்ணல.
பாத்துங்க பத்திரமா.
நாலு அடுத்த மாசம் ரிவீல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
சேஃபா இருக்க சொல்லு அவனை.
ஏய் கையில
அதனால வர முடியல.
சரி, சீக்கிரம் நிறைய மாங்காய் மரமே வளர்த்து கொடுங்க.
அடுத்தாங்க கண்டிப்பா. ஏய், எங்க கீர்த்தி அக்கா எங்க?
கீர்த்தி அக்கா இருக்காங்க.
நான் காட்டலாம்னு
அரண்மனை நினைச்சேன். யாருக்கு இது? என்ன ப்ரோ?
இது யாரோட கார்டு?
என்னோடதுண்ணா.
வரும்போது சொன்னாரு ரெண்டாவது பிள்ளை.
சாருவா?
சாருவா? எங்க சாரு?
வீட்டுல இருக்கா.
கூட்டு வரலையா உண்மையிலேயே? அதான் சாரு ஸ்டோரி இல்லையா? ஏ
சும்மாக்கா சும்மா.
எங்க வச்சு இந்த கார்டை சொன்னாலா சொல்லாம?
வீட்டுலதான் இருக்கு.
ஆனா அந்த ஸ்டோரியில பேசும்போதே ஒரு மாதிரி டல்லா இருந்துச்சு, நான் பார்த்தேன்.
நீங்க
சூப்பர், வாழ்த்துக்கள். அதான் நான் கேட்டேன் வரலன்னு சொல்லி, இல்ல வந்திருக்குன்னு சொல்லி சொன்னாங்க.
இல்ல இப்பதான்.
ஏய் அப்ப இன்னைக்கு பயங்கரமான ட்ரீட் இருக்குடா நைட்டு.
அடுத்த மாசம் போடுங்க. அடுத்த மாசம் அப்ப ஓகே, நிம்மதி.
அப்பதான் போடுவேன். சூப்பர்.
கூடவே இருந்துட்டு எங்களுக்கு இப்பதான் சொல்றாங்க.
ஆ, பொய் பொய்.
ஓகே, சந்தோஷமான விஷயம்.
ஜி எவ்வளவு பெரிய விஷயத்தை பண்ணிட்டு இவ்வளவு அமைதியா இருக்கே, என்ன நீ?
இதுதான் யாரும்
ஆனா ரொம்ப சந்தோஷப்படுவேன். எங்க சார் வீட்டுல இருக்கா?
வீட்டுல இருக்கா, வீட்டுல இருக்கா.
அதான் ஸ்டோரியில
ரிவீல் மட்டும் பண்ண கூடாது.
சொன்னார்ல அடுத்த ஒரு பெரிய சர்ப்ரைஸ் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க. யாருக்குமே ஒரு தடவை. ஆனா அடுத்த ஒரு சர்ப்ரைஸ் இவ்வளவு நாள் நாங்க தூக்கிட்டு இருந்தோம்,
அதான் ரிவீல் அடுத்த மாசம் தானே.
ஏற்கனவே உனக்கு இங்க எக்ஸாம் இருக்கு.
நான் ஸ்டோரியில பார்த்துட்டு கண்டுபிடிச்சேன். வேற வர மாட்டேன்.
யோகா சொல்லுச்சுங்க வந்தோடனே யார் சொன்னா அப்படின்னு ஏமாத்திட்டு நான் நம்பிட்டேன்.
ஒரு அஞ்சு நிமிஷம் கேப் விட்டு நானே ரிவீல் பண்ணிருப்பேன். சரி நீங்க வந்ததுக்கு அப்புறம் பண்ணலாம்னு பார்த்தா இவங்க எல்லாம் இங்கே தான் இருந்தாங்க. தெரிஞ்சுதான் முன்னாடியே பண்ணிருப்பேன்.
ஆளுக்கு ஒரு ஸ்வீட் பாக்ஸ் வாங்கிட்டு சொல்லி
கீழே போய்
ட்ரீட் எங்கடா?
வெறும் கையோட வந்திருக்க.
கொண்டு வந்தாலே கண்டுபிடிச்சேன்.
இன்னைக்கு ட்ரீட்டா?
ட்ரீட் உன்னோடதான்.
என்ன வேணும் சொல்லுங்க. ஏன்டா சொன்னோம் இருக்கு? இல்ல அஸ்வின் பிராங்க் பிராங்க் பிராங்க்னு ஓடி
அதான் பண்ணலாம்னு இருக்கிறேன். அது சும்மா
என்கிட்ட சொல்லும்போது நான் வந்து அப்படியே சொல்லிட்டேன், பிராங்க் தான் பண்ணிட்டு இருக்கியாடா அப்படின்னா. இல்ல, இல்லடா உண்மையாலுமே.
சரி நாங்க சாரு சொன்னா நம்ம சாருக்கு போன் அடிங்க.
இப்போ போன் அடிச்சு
வீடியோ கால், வீடியோ கால்.
வீடியோ கால் பண்ணுங்க, அப்ப நாங்க நம்புவோம்.
இல்ல உங்ககிட்ட தான் என்னோட இதுல வழிபடுது.
Congratulations, happy
மூணு மாசம்.
Charlie, congratulations. Super done.
நான் வீடியோ பார்த்தேன்.
ரிவீல் பண்றதுக்கு தான் இங்க வெளியே வந்தேன்.
Jolly jolly super super jolly ஜாலியா இருங்க, அவ்வளவுதான்.
ஐயோ,
இது இப்படி சொல்லக்கூடாது ப்ரோ, இப்படி அடிச்சு சொல்லணும் நீ
ப்ரோ. ஓகேவா?
Okay okay. இப்போ நீங்கள் பார்த்த வீடியோ எல்லாமே நைட்டு வந்து நாங்கள் ரூமில் ஒவ்வொருத்தர் இருந்தாங்களா, ஸோ அவங்களுக்கு பண்ணது. அடுத்த நாள் வந்து எப்படின்னா சில பேர்கிட்ட வந்து நான் வாயிலேயே சொன்னேன். ஏன்னா அப்போ என்கிட்ட கார்டும் இல்லை, அப்போ வீடியோவும் எடுக்க முடியல. ஸோ அப்போ வந்து நிறைய பேர்கிட்ட வந்து வாயிலேயே சொன்னேன், இந்த மாதிரி ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் நான் மெமரிஸாக பண்ண முடியல, கேதர் பண்ண முடியல, அதை மட்டும் மிஸ் பண்ணிட்டேன், நான் தான் மிஸ் பண்ணேன் அந்த தான்.
அதை வந்து மிஸ் பண்ணிட்டோம்.
ஸோ அப்போ எடுக்க முடியல. நான் நிறைய பேர்கிட்ட அப்பயும் சொல்லிட்டேன். அதை முடிச்சதுக்கப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் கழித்து வந்து இவங்க ஒரு ஒரு ப்ரொமோஷன் விஷயமா கரூர் போகிற மாதிரி இருந்துச்சு. அப்போ வந்து ராஜா சர்மா ராஜா சர்மா வந்து எப்படின்னா அப்போ மறுபடியும் அவங்களும் இதே திருப்பூர் தான். பட் என்னென்னா அடிக்கடிக்கு மீட் பண்ணிக்க மாட்டோம், இது மாதிரி எப்பயாவது ப்ரொமோஷனுக்கு வெளியே போனால் தான் மீட் பண்ணிப்போம். ஸோ ராஜா சர்மாவுக்கு அப்பயே வந்து ரிவீல் பண்ணோம். அது ஒரு நல்ல ஒரு க்யூட்டான மூமெண்ட். அவங்களுமே எப்படின்னா நாங்கள் ரிவீல் பண்ணும்போது எங்களுக்கு தெரியும் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா ஒரு க்யூட்டாக ஒரு ரியாக்ஷன்லாம் ஒன்று கொடுப்பாரு. அது எல்லாமே இந்த வீடியோவில் பாருங்கள், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும்.
நைட் போய் வாஷ் பண்ணிட்டு போட சொன்னோம்னா பட்டர் இல்லாம போட்டு கொடுப்பாங்க. அது சுடுறது இருக்கும். இவங்க வந்து ஆயில் எல்லாத்துக்குமே ஆயில் போடுவாங்க.
என் உள்மனது சொல்லுச்சு.
எனக்கு நான் தான் ஃபர்ஸ்ட். நீங்க வீடியோ போடாத
சொன்னது எனக்கு தெரியும். ரொம்ப நாள் அது நிறைய பேர் சொல்லக்கூடாதுல்ல, அது
நான் கேட்கவே வேண்டாம்னு சொன்னேன்.
என் வாய்
நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா துர்கா அக்கா ஃபேமிலிக்கு வந்து சொல்லணும்னு நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து அஸ்வினிட்ட சொல்லிட்டே இருக்கேன்.
ஏன்னா இந்த இந்த எப்படின்னா அவங்க தான் எனக்கு தெரிஞ்சு இந்த தமிழா தமிழா ஷோக்கு போயிட்டு வந்தது. அதுக்கப்புறம் பழக்கமானதுலேருந்து எப்போ குழந்தை பற்றி எப்போ குழந்தை பத்தி கேட்டுக்கிட்டே இருப்பாங்க.
என்னை திட்டி பார்த்துட்டாங்க, எல்லாமே சொல்லி நீ குழந்தைய பெத்துக்கிற அப்படி இப்படி எல்லாம் சொல்லி போட்டாங்க. அது இல்லாம நான் சும்மா சொல்லுவேன், உங்களுக்கு வந்து சோபிகா ரித்திகாக்கு முன்னாடி நான் தான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பொண்ணு ஃபர்ஸ்ட் பொண்ணுன்னு சொல்லி சொல்லி அந்த ஒரு பாண்டே வேற மாதிரி இருக்கும் எங்களோட பாண்டு. அவங்க வந்து கேட்டுட்டே இருந்தாங்க, துர்கா அக்கா தான் எப்போ போனாலும் கேட்பாங்க, என்ன எப்பதான் பிளான் பண்ண போறீங்க அப்படி இப்படின்னு திட்டிகிட்டே இருப்பாங்க என்ன. ஸோ அவங்க கிட்ட நான் முன்னாடி சொல்லணும்னு நினைச்சேன். ஆனா கொஞ்சம் ரொம்பவே லேட் ஆயிடுச்சு, நான் டிராவல் பண்ணி போக முடியல.
மதுரைக்கும் வரல, நாகர்கோயிலுக்கும் வரல, எங்கேயுமே வரல. ஸோ அதனால வந்து நம்மளே டிராவல் பண்ணி கோயம்புத்தூருக்கு நேராக வீட்டுக்கு போய் சொல்லிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு நைட் ஒரு பத்து பதினொரு மணிக்கெல்லாம் அவங்க வீட்டுக்கு
எட்டு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். அவங்க எங்கேயோ வெளியே போயிட்டாங்க.
போயிட்டு வரதுக்கு லேட் ஆகி போச்சு. அப்புறம் ஒரு பத்து பதினொரு மணிக்கு அவங்க கிட்ட வந்து நம்ம ரிவீல் பண்ணியிருப்போம் அவங்க வீட்டுக்கே போயிட்டு. ஸோ அந்த வீடியோவுமே நீங்கள் இருக்கும், தொடர்ந்து பாருங்க.
சாப்பிட்டு தான் வந்தோம்,
ஆர்டர் போட்டுட்டோம்.
என்ன போன் பண்ணிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கு?
வீட்டுக்கு வந்து எப்படிங்க சாப்பிட போறது?
அக்கா அக்கா மாமா ஓ என்ன அப்படிங்கிறாரு. இதை காட்டதான் வந்தோம்.
அவங்களும் பாத்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அவங்க அண்ணாலாம் வந்து ஃபீல் பண்ணாராமா, அவங்கள இவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லி அவர் ஃபீல் பண்ணியிருக்காரு.
அதான் விஷயம் சொல்லாம தானே போனோம். ஸோ ஸோ அவங்க தெரிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் இந்த பிள்ளை பாரு இது சொல்கிறதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கு, அது மாசமாக இருக்க டைமில் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க.
ஃபீல் அப்புறம் போன உடனே சொன்ன உடனே சாமியெல்லாம் கூப்பிட்டு ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிட்டாங்க. எனக்கு தான் சாப்பிட முடியாதுல்ல, சிக்கன் சுத்தமா ஆகாது.
சாப்பிட்டா போயிட்டு
அதனால சாமியை கும்பிட்டுட்டு நான் அமைதியாக உட்காந்தேன். நட்ஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் லேட்டாக தான் அங்கேருந்து கிளம்புனோம். கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு எங்கள் பாட்டிக்கு மாமாங்களுக்கு யாருக்குமே சொல்லலை. இப்போ இப்போ அப்போ வரைக்கும் சொல்லலை.
மற்ற இன்ஃப்ளூயன்சஸ் அப்புறம் ஃபேமிலிக்கெலாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேராக போய் பண்ண முடியாது. ஏன்னா கொஞ்சம் எப்படி சொல்கிறது, அவங்களுக்கு மந்த் அதிகமாக அதிகமாக நம்மளால் ட்ராவல் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லி எல்லாமே ரொம்ப லாங்கு, சென்னை தூத்துக்குடி இந்த மாதிரி லாங் லாங்கில் இருக்கிறனால ஸோ நேராக போய் சொல்ல முடியாது. அவங்களுக்கு வீடியோ கால் பண்ணி அதில் ஒரு க்யூட்டான அவங்களால எப்படி சர்ப்ரைஸ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். இதில் நிறைய பேரோட சந்தோஷம், நிறைய பேரோட அழுகை, நிறைய பேரோட ஆனந்தம் எல்லாமே இருக்குது. சீரியஸாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஃபுல்லாகவே பாருங்கள். நீங்கள் எதிர்பார்த்த இன்ஃப்ளூயன்சஸ் வீடியோஸ் எல்லாமே இதில் இருக்கும்னு நம்புகிறோம். ம் ம் பாருங்கள். ஹலோ மாமனார், எப்படி இருக்கீங்க?
சொல்லுங்க அஸ்வின். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மாமனார், நல்லா இருக்கேன். அவங்க அம்மா இருக்காங்களான்னு கேட்க தான் கூப்பிட்டேன்.
ஆ இருக்காங்க அஸ்வின்.
எங்கே?
இந்த ஒரு நிமிஷம் உங்கள்தான் பேசணும் அஸ்வின்.
கூப்பிட சொன்ன.
தலையில பேசுங்க.
என்ன எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா. நீங்கள்?
ஆச்சு?
நான் ஃபோன் பண்ணால் நீங்கள் தான் எடுக்க மாட்டேங்கிறீங்க. உங்களுக்கு நான் ஃபோன் பண்ண பாருங்க, உங்களுக்கு தான்.
யாரு?
இப்பதான் ஃபோன் பண்ணோம்.
எனக்கு வீடியோ கால்லாம் அட்டன் பண்ண தெரியாதுல்ல.
வந்த உடனே இப்ப அவங்க தான் சொன்னாங்க.
அப்படியா?
ஆ.
மாமனார் இங்கே வாங்களேன்.
ஆ?
என்னத்தம்மா பண்ணிக்கிறாங்க அம்மா?
ஆ?
அதான் அவங்க இப்ப வந்த உடனே அவங்க தான் சொன்னாங்க. சொன்ன உடனே கால் பார்க்கிறேன், எனக்கு வந்திருக்குது போன்.
ஆ அப்படியா?
நான் சொன்னேன்
ஆ, சந்தோஷம். இதத்தான் சொல்லியிருக்கேன், வேற எதுவுமே என்ன சொல்லல தெரியுமா? நான் எதிர்பார்த்தது இதுதான். எனக்கு வேற எதுவும் தேவையில்லை. ஆமா, வேற எதுவும் தேவையில்லை. நான் உன் வீடியோ எல்லாம் பாக்குறேன்.
பின்னாடி பாருங்க அங்க.
ஆமா,
சந்தோஷம் சந்தோஷம்.
இப்பதான்.
சந்தோஷம். சீக்கிரம் சீக்கிரம் ரெட்டை ரெட்டை, அதுல ஒண்ணு இதுல ஒண்ணு,
ஆ அதெல்லாமா.
ஒண்ணு இங்க வளரும், ஒண்ணு அங்க வளரும்ல.
ஆ நான் கூட்டு வரலாம் தான் பார்த்தேன். எப்படி இருந்தாலும் தசராக்கு முடி கொடுக்க வ- முடி வரணும்ல.
நான் விட வச்சுக்காதீங்க.
அழைக்க டிராவல் பண்ணக்கூடாது.
நான் வரணும்ல தசராக்கு.
அஞ்சு மாசம்.
அதெல்லாம் பாத்துக்கலாம், கூட இருந்து பாத்துக்குங்க.
அஞ்சு மாசம் அஞ்சு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எங்கேயும் போகணும். அவ காலை ஒடிச்சு விட்டுவை.
எங்கேயுமே சொல்லவும் வேண்டாம் என்ன கேட்டா.
அந்த குமரிய காலை ஒடிச்சு விட்டுவை.
அதுதான் இன்னும் ரிவீல் பண்ணல, மூணு மாசம் ஆயிருச்சு, இதுதான் மூணாவது மாசம்.
சரி, சந்தோஷம்.
எக்ஸசைஸ் பண்ண சொல்லுங்க ரெகுலரா. இப்போ ஆச்சு.
அதான் அஞ்சு மாசத்துக்கு அப்புறம் பண்ண சொல்லிருக்கேன். ஆல்ரெடி எக்ஸசைஸ்ல ஜிம்முக்குலாம் போயிட்டு இருந்தா, போயிட்டு ஒரு ஒரு மாசத்துல பிரெக்னென்ட் ஆயிட்டா, திரும்ப வீட்லயே இருந்துட்டா.
சரி சரி சரி, போதும் போதும். எக்ஸசைஸ் எல்லாம் தன்னால வந்துரும், எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா இருக்கும். எங்க கூட்டிட்டு அலையாத, குமரி இருக்க மாட்டா வீட்டுக்குள்ள.
ஆமாமா, இருக்க மாட்டேங்கிறா, விட்டுட்டு தான் போறேன் இப்பெல்லாம்.
ஒரு கயிறை எடுத்து கட்டி ஒரு பெரிய தூண் இருந்தா அந்த தூணோட கட்டி போட்டுரு.
கயிறு கண்டுபிடிக்கலாமா?
செயின் செயின் போடுற செயின்
சரி பத்தாதுமா.
வந்தாங்களா வீட்ல இருந்து? வந்தாங்களா தங்கச்சி இவன் வீட்ல இருந்து, சாரு வீட்ல இருந்து
ஏன் வந்துதான் சொன்னேன் உங்களுக்கு.
வந்தாங்க மாமா.
வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவங்களுக்குமே சொன்னேன்.
ஓ அப்படியா, சரி சரி. தங்க அப்ப அம்மா எல்லாம் வந்தாங்களாமா?
ஆ மாமா வந்தாங்க மாமா. வந்தக்கப்புறம் தான் சொன்னோம். வீட்டுக்கு வந்து
வீட்டுக்கு ஒரு நாள் வந்தாங்க, வந்தப்ப ரிவீல் பண்ணோம். அதுதான், அதுக்கப்புறம் வரல.
மாசமா?
ஆமா, மூணாவது மாசமா.
அப்ப அடுத்த மாசம் பால் கஞ்சி வச்சு தர சொல்லு அம்மா வீட்டுல இருந்து.
அம்மா வீட்டுல இருந்து பால் கஞ்சி.
ஆ சரி
ஆமா குடுக்கணும், நாலாம் மாசம் குடுக்கணும்.
மாமா ராஜு மாமா எங்க மாமா?
ராஜு மாமா கோயம்புத்தூர் போயிருக்கான்.
போயிருக்காமா.
அப்படியா?
சரி.
நம்ம வீட்டுல அஸ்வின், நம்ம வீட்டுல சொல்லியாச்சுல?
ஆ சொல்லியாச்சு சொல்லியாச்சு, அம்மாக்கெல்லாம் சொல்லியாச்சு அப்பவே. அவங்களுக்குமே ஒரு ரெண்டு மாசம் இந்த ஹார்ட் பீட் வந்ததுக்கு அப்புறம் சொல்லலாம்னு சொல்லி ரெண்டு வீட்லயுமே ஹார்ட் பீட் வந்ததுக்கு அப்புறம் தான் சொன்னோம்.
ஆமா, அஞ்சு மாசம் ஆகட்டும்.
ம் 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 ஒரு சின்ன பஞ்சாயத்து ஆயிப்போச்சா?
என்னாச்சியா?
ம், என்ன சொல்றதுங்கய்யா.
பஞ்சாயத்தாயா? சூப்பர்யா சூப்பர்யா, கங்க்ராச்சுலேஷன்.
எங்க சதீஷ் இருக்காப்லையா?
ஆ எங்க இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி, நல்லா இருக்கேன். சாரு பிரெக்னெண்டா இருக்காங்க. ஆ?
நானும் ஏதோ சர்ப்ரைஸ் கொடுக்குறீங்களா? நானும் மூஞ்சார் பேசுற மாதிரி வச்சுட்டு பஞ்சாயத்துன்னு எதுவும் எசக மசக ஆயிட்டா நானே யோசிச்சுட்டு இருக்கேன்.
நீ நடிக்க தெரிஞ்ச நடிகனுக்கு இந்த மாதிரி பேச தெரியாதா?
அதான் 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 அதான்.
இது சொல்லதான் கூப்பிட்டேன். நீங்களும் பிஸி வெளியே இருந்தீங்களா, அதான் அப்ப வீடியோ கால் பண்ணல. ஃப்ரீ ஆனதுக்கு அப்புறம் பண்ணலான்னு பண்ணேன். எங்க கோயம்புத்தூர் வந்துட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லாம இருக்கீங்க?
மாப்பிள்ளைங்க.
அப்படிங்களா? சரி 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 சரி. நான் இங்கதான் பக்கத்துல வந்தேன், பார்க்க உங்களை மாதிரியே ஒருத்தர் இருந்தாப்லையா, சரி அதுதான் காட்டலான்ட்டு. இருங்க காட்டுமா?
பண்ணியா எருமையா?
என் பிள்ளை பிரெக்னண்டா இருக்குதா?
ஆமா.
மாப்பிள சும்மா இந்த பிராங்க் எல்லாம் பண்ணக்கூடாது.
இது பிராங்க் இல்ல, நிஜம்.
பிராங்க்லாம் இல்ல, நிஜமா. ஆமா, இப்பதான் வீட்லயும் கூப்பிட்டு சொன்னோம்.
உண்மையாவா?
ஆமா, உண்மையா உண்மையா உண்மையா.
எனக்கு இந்த யூடியூப்ல வீடியோ பண்ற மாதிரி எல்லாம் சும்மா எல்லாம் சொல்லக்கூடாது மாப்பிள.
சும்மா இல்ல, இப்பதான் மூணாவது மாசம்.
நிஜமா மாமா, நிஜமா. மூணாவது மாசம்.
என் பிள்ளை பெரிய ஆளாயிடுச்சா? அம்மா ஆயிட்டாடா?
மாமனார்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள.
எங்களுக்கும் தான். நீங்க கோயம்புத்தூர்ல தானே இருக்கீங்க?
எப்ப வரீங்க?
ம் ஆமா மாப்பிள.
ம். அவன் மனுஷன் அவன் ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகிறாரு போல. அழுதுட்டாப்ல.
இப்ப அடுத்த ஆளு
அடுத்த நடுவுல பாத்தீங்கன்னா அப்பவே சுந்தர் வந்தாப்புல. அவனுக்கு ஒரு ஃபோன் பண்ணுவோம், என்ன பண்றான்னு பார்ப்போம்.
எக்ஸ்பெக்டே பண்ணிருக்க மாட்டாரு அவர்லாம்.
அவன்லாம் அவன்லாம் கொஞ்சம் பீப்ல பேசுற ஆளு, அவன் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். அப்படி ஒரு இவன் ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேன் தான் சொன்னேன்ல, இவன் இங்கதான் இங்கே இருக்கான்ட்டு. ஏய் ஹலோ,
பெத்து எடுத்தவதான் என்னையும் தத்து கொடுத்து புட்டா.
தத்து குத்த இடத்துலயே கட் பண்ணி சுத்துவோம் அப்புறம் பாத்து.
என்ன விட்டு வரட்டிய கட்டி போட்டா.
வீடியோ ஆன் பண்ண சொல்ல அஸ்வின், என்ன பண்ணிட்டு இருக்காரு?
டேய் வீடியோ தெரியலடா பைத்தியக்காரா.
ப்ரோ எங்களுக்கும் தெரியல ப்ரோ. நாங்க ஒண்ணும் இங்க என்ன இதா நாங்க
இருங்க ப்ரோ, மறுபடியும் கூப்பிடுறேன். பாத்தீங்களா உங்களை உள்ள பெத்தி எடுத்ததை இப்ப பாக்குறோம். ஏண்டா சௌரியத்துக்கு பட்
என்னாச்சு?
அண்ணா, என்ன எவ்வளவு உங்களுக்கு பிடிக்கும்?
உலகமே உனக்கு தான், என் கூட இருந்துட்டா.
இல்லன்னா பிடிக்காது.
என் தங்கச்சி தான் என்னோட உலகமே.
நீ உருட்டுறா நீ உருட்டுறா. இப்ப இங்க ஒருத்தரை பாத்துட்டு சுந்தரனடா சுந்தரனடா அப்படின்ட்டு இருந்தா.
ஆஹ்
ஏய் சுந்தர் லடி, அவன் சென்னையில இருப்பான்டி அப்படின்னா, ஐயோ சுந்தரன் தான் நீ வேணா பாரு அப்படின்ட்டு இருந்தா. நான் அவனுக்கு நான் ஆமா வீடியோ கால் பண்ணி காட்டினேன்.
எங்க வெளியில இருந்திருக்கீங்களா?
வீடியோ கால் பண்ணும்போது டேய் சுந்தர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. இரு நான் வீடியோ கால் பண்றேன். இப்ப எங்க இருக்க? சென்னையில தானே இருக்க?
சென்னையில தான் இருக்கேன்.
அஹ் அப்ப இங்க பாரு, எங்க நான் காட்டுறேன் பாரு, அப்படியே உன்ன மாதிரியே இருக்கும் ஆளு.
டேய், என்னடா சூப்பர் சூப்பர். பாப்பா பாப்பா வந்திருக்கு.
பாப்பா வந்திருக்கா.
மாப்பிள மாப்பிள ஆடுறா ஆடுறா இறக்குடா மாப்பிள, சிங்கத்தை இறக்குடா. என்னடா திரு திருப்புடி ஏன்டா?
திரு திருப்பு இல்லை, இப்ப மூணாவது மாசம் தான். நான் சென்னைக்கு தனியா வரும்போது நினைக்க வேணாமா நீ?
சரி சரி, காட்டுறா அத காட்டுறா, தெய்வத்தை காட்டுறா.
இருக்கு பாரு.
கங்கராச்சுலேஷன் கங்கராச்சுலேஷன்.
ம், நன்றிகள்.
அப்படி மாப்பிள முழுக்க முழுக்க ஒன்ன மாதிரியே இருக்கணும் மாப்பிள.
ஆ,
இன்னொரு குட்டி சிங்கத்தை பார்த்த மாதிரி இருக்கணும் மாப்பிள.
தாடா, நீ தாண்டா நான் சிங்கங்கிறது.
இறக்கி விடுங்க, மத்ததெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
கண்டிப்பா மே இப்போ என்ன சொல்றது, கழுவுறது எல்லாம் தானே. அப்படியே ஏன் மூஞ்சி மாறுது? அப்படியே என்ன மூஞ்சி மாறுது? என்ன மூஞ்சி மாறுது?
சரி கழுவுறேன், என்ன பண்றது?
ஆ, அது ஏன் குட்டி புலி நீ ஆ, அவனுக்கு
எதுக்கு
வாழ்த்துக்கள் சொல்றா. எதுக்கு ஏன்
இங்க தியா குட்டி புலிய வச்சுட்டு நீ குட்டி சிங்கத்தை தேடிக்கிட்டு இருக்க.
வாழ்த்துக்கள் அக்கா.
எதுக்கு சொன்னாதான் சொல்ல முடியும்.
நல்ல விஷயம் தானே சொல்றா. வாழ்த்துக்கள் ஏன்டா அப்படி பண்ற?
என்னன்னு சொல்றா?
என்ன சொல்றான் அவன் பாரு.
ஆமாண்டா,
டேய்
ஹாப்பி பிறந்த நாள்.
அதேதான்டா. ஏடா குட்டி புலி இங்கே வாடகை வச்சு தங்க வச்சிட்டீங்களாடா?
அவன் இந்த ஷூட் போகுது நாளைக்கு அவனுக்கு, அதனால
சரி ஓகே ஓகே. அண்ணன் அவரு எங்க? அண்ணனுக்கு ஆல்ரெடி தெரியும்.
வெளில உட்காந்துருக்காரு. எங்க வீடு? அவங்க அம்மா வீட்டுக்கு வந்திருக்காங்க.
ஆ, ஆமாண்டா, இப்ப இங்க இருக்கிறோம்.
சரி சரி சரி. எங்க வடிவேலுங்க?
ஆ?
வீடியோ எடுத்துட்டு தான் இருக்கேன். அப்படியே எங்க அப்பாக்கு அனுப்புவேன்.
அதான் அப்படியே நாங்க பயந்துருவோம். கொடுமை காட்டு, ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
சரி காட்டுறேன். இத நான் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் டேய் பங்காளி என்னடா இப்படி பண்ணிட்டீங்கன்னு கேட்க கூடாது.
நீ அந்த அந்த ஒரு வீடியோ வச்சுக்கிட்டு என்னை ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க.
இப்ப இந்த வீடியோ இருக்குல்ல எங்க அப்பா வடிவேலுன்னு சொன்னது.
இது அவனுக்கு பெருசா வாழ்க்கையை பாதிக்காதுல்ல.
அவரோட சிரிப்புக்கு நான் ஃபேன். அவரோட ஃபேன்னு சொல்லி எதுவுமே பேச மாட்டேன்.
சொல்லிட்டு இருந்தா சிரிச்சுன்னா கண்டிப்பா தான் பேசுவாப்ல.
சரி சரி, பத்திரமா பாத்துக்கோ, பாத்து இருக்க சொல்லு.
சரிடா.
ஏய் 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 சூப்பர். ஏய் காரு. ஏய் ஏய் என்னடா என்னடா இவ்வளவு பெரிய மேட்டர் சத்தம் இல்லாம சொல்லிட்டு இருக்கீங்க? ஏய் சூப்பர். எனக்கு கண்ணுல தண்ணி வருது சாரு.
அக்காவும் அழுதுட்டாங்க.
சூப்பர் சாரு, சூப்பர், நல்லா இருக்கு. சூப்பர். அஸ்வினே, ஏய்.
இனிமே நானும் கையில பயணத்துக்கு சுத்திக்கிட்டு இருக்கேன்.
எவ்வளவு எவ்வளவு மந்த் ஆகுது இப்ப?
அக்கா ஃபோர் மந்த்க்கா, ஃபோர் மந்த்.
ஓகேடா ஓகேடா.
அவ்வளோதான். இத்தனை பேருக்கு தான் சொன்னீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு இத்தனை பேருக்கு தான் சொல்ல முடிஞ்சுச்சு. மிச்சம் எல்லாருக்குமே நாங்கள் ஃபோன் பண்ணி, அதான் ஹெச்ஆருக்குலாம் நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணி சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. ஃபோன் பண்ண அவர் எடுக்கல. ஸோ அதனால் நான் வந்து டெக்ஸ்ட் பண்ணி தான் சொல்ல வேண்டியதாக இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேர் இருக்கட்டும், எக்கச்சக்கமாக இருந்தாங்க. எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு ஃபோன் கால் அண்ட் டெக்ஸ்ட் இதுலேயே முடிஞ்சிருச்சு. எப்படி சொல்கிறது, இவங்களுக்குலாம் சர்ப்ரைஸ் பண்ண வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறோம். எங்களுக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் நாங்கள்
ஒவ்வொருத்தரோட எக்ஸ்பிரஷன் இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சும். சுந்தரனால சொல்லவே தேவையில்ல, ராஜு மாமா அழுததா இருக்கட்டும், பாட்டி சர்ப்ரைஸ் ஆனதா இருக்கட்டும். ஆனா மோஸ்ட்லி எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்க. சில பேருக்கு வந்து டவுட் இல்லை, சில பேருக்கு நல்லாவே கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஆமாம் ஆமாம், நம்ம ராஜு மாமனார் அவருக்கும் சரி, சுந்தரும் சரி, இவங்களுக்குலாம் வந்து அன்எக்ஸ்பெக்டட். அவங்களாம் கெஸ்ஸே பண்ணாமல் இருந்தாங்க. ஏன்னா அவங்களுடைய ஓவர் ரியாக்ஷன் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அவங்க பண்ணது எல்லாமே ஓவர் ரியாக்ஷனாக தப்பா இல்லைம்மா, அவங்க ரியாக்ட் பண்ணதெல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவங்க எக்ஸ்பெக்டே பண்ணியிருக்க மாட்டாங்க.
எக்ஸ்பெக்டே
அவங்க ஜாலியாக எங்களை எதிர்க்கும் குழந்தை மாதிரியே பார்த்துட்டு இப்படியே சுற்றிட்டாங்களா, திடீர்னு இந்த மாதிரி ப்ரெக்னென்ட்னு
எல்லாருமே அதான் சொன்னாங்க. எங்க மாமா தாய் மாமாங்களுக்கே நாங்க இப்பதான் சொன்னோமா, அவங்க எல்லாம் சொன்னாங்க உனக்கு ஒரு குழந்தைங்கிறப்ப எங்களால நம்பவே முடியல, நீயே எங்களுக்கு இப்ப குழந்தை தான், இப்பயுமே எங்களுக்கு நீ குழந்தை தான், டக்குன்னு உனக்கு ஒரு குழந்தைங்கிறப்போ என்னால எக்ஸ்பெக்டே பண்ணலன்னு சொல்லி உடனே சொன்ன உடனே வந்துட்டாங்க எல்லாரும். சொன்ன உடனே வந்து
அப்புறம் இவங்க எல்லாத்துக்கும் முன்னாடி யாருக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தெரியும்னு பாத்தீங்கன்னா சிம்சோன் அண்ணன். ஆமா, நம்ம குட்டி புலி அப்பா அவருக்கு தான் தெரியும்.
யாருக்குமே தெரியாது, அவருக்கு தெரியும்.
அவருக்கு அவரு அவருமே ஃபர்ஸ்ட் சொன்னோன்னு என்ன சொன்னாருன்னா, ஓகே சூப்பர், யார்ட்டையும் சொல்லாத அப்படியே இருந்துக்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஆனா நீங்களும் யார்ட்டையும் சொல்லிக்காதீங்க, அட போட லூஸ் பையன் நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னாரு. ஸோ அவர் ராஜானனுக்குலாம் முன்னாடி அவருக்கு தான் தக் லைஃப் போன டைம் இருக்குல்ல, ஸோ அப்போ வந்து தெரிஞ்சிருச்சு. ஸோ அதனால அப்படியே சொல்லி விட்டாச்சு. அது எல்லாருக்கும் முன்னாடி அவர் தான் நினைக்கிறேன் ஃபர்ஸ்ட். ஆமாம், இப்போ இவ்வளோ க்யூட்டான மெமரிஸ் வீடியோஸ்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே ஆசையாக இருக்கும்ல. ஸோ அதே மாதிரி இன்னொன்று சொல்லிக்கிறேன், எங்கள் கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் எங்களுக்கு குழந்தைல ப்ரே பண்ணிக்கங்க அப்படின்னு எக்கச்சக்க பேர் சொல்கிறீங்க. ஸோ நாங்கள் வீடியோ போடுறத பார்த்தா அவங்களுக்கு மனசு கஷ்டப்படும்னு சொல்லி
நான் ஒவ்வொரு தடவை உங்க ஐடியா பார்த்துட்டு நான் ஒருக்க நினைச்சிட்டு தான் உங்களுக்கு கமெண்டே பண்ணுவேன். கண்டிப்பா உங்களுக்கு குழந்தை குடு கொடுக்கணும், கு- கண்டிப்பா கொடுப்பாரு கடவுள்.
கண்டிப்பாக இருக்கும்.
அத்தனை கமெண்ட் பண்ணியிருப்பேன் கீழே அவங்களுக்கெல்லாம். எல்லாமே நான் மனசுல நினைச்சிட்டு தான் சொல்றேன்.
ஸோ அவங்க கூட அவ்வளோ ஃபீல்லாம் பண்ண மாட்டாங்க. சம்மந்தமே இல்லாத மூணாவது ஆள் வந்து ஏற்றி விடுற மாதிரி நீங்கள் இப்படி வீடியோ போடுறத பார்த்தா இல்லாதவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் ஏற்றி விடாதீங்க. எல்லாருக்குமே இருக்கும், யாருமே ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு எப்படி முருகன் அப்படியோ அதே மாதிரி தான் எல்லாருக்கும் முருகன். ஸோ எல்லாருக்குமே வேண்டிக்கோங்க, மறக்காமல் ரொம்ப ப்ரெஷர் ஆகாதீங்க, ஃப்ரீயாக இருங்க. ஃப்ரீயாக இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே நல்லதே நடக்கும்னு நம்புகிறோம். எங்களுக்கு மட்டும் நல்லது நடந்தால் பரவாயில்லன்னு யோசிக்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் அவ்வளோ ஒரு இது இல்லை. எல்லாருக்குமே நல்லது நடக்கணும்னு எப்போவுமே நினைப்போம். நீங்களும் அதே மாதிரியே இருங்க, கண்டிப்பாக எல்லாமே நல்லதாகவே நடக்கும். ஸோ இந்த பெஸ்ட்டான மூமெண்ட்ஸு, இந்த ஹாப்பியான மூமெண்ட்ஸ் எல்லாமே உங்க கூட ஷேர் பண்ணணும்னு நினச்சி தான் இத்தனை வீடியோஸ் தொடர்ந்து எடுத்துகிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ஆரம்பிச்சு, ஏன்னா எந்த ஹாஸ்பிட்டலு, அப்புறம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் என்ன நடந்துச்சு, இது எல்லாமே வரும்.
ஏன் நிறைய இருக்கு. எங்களுக்கு பேபி ஷவர் ஆகிறதுக்குள்ள மொத்த வீடியோ இறக்கி விட்டுறணுங்கிற பிளான்ல இருக்கோம்.
ஸோ நெக்ஸ்ட் மந்த்து தான் பேபி ஷவர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. ஏதாவது ஒரு நல்ல டேட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒரு நல்ல டேட், இந்த டேட் நல்ல இந்த டேட்டில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது டேட்
ம் ஃபிஃப்த் மந்த்து அது இல்லாம நிறைய பேர் சொல்றீங்க, கீழே வந்து அவங்கள புடிச்சு திட்டி விட்டுறாங்க, உங்களுக்கு அறிவு இல்லையா, ஒரு மாசத்துல ரிவீல் பண்றீங்க. போன வாட்டி கூட சொல்லியிருந்தேன், இன்னைக்கு வந்து நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க, ஏங்க அவங்களுக்கு ஃபோர் மந்த் ஆச்சுங்க, நீங்க ஃபர்ஸ்ட் வீடியோ பாருங்க அப்படி இப்படிலாம் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
ஸோ நம்ம இப்போ ஆகஸ்ட் மந்த் ஸ்டார்டிங்கில் வந்து ஃபிஃப்த் மந்த் டே வளகாப்பு பண்ணலான்னு இருக்கோம். ஏதாவது ஒரு டேட் நல்ல டேட் இருந்தால் மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நீங்கள் சொல்கிற டேட்டு எங்களுக்கு ஓகே மேட்ச் ஆச்சுன்னா அந்த டேட்டில் கண்டிப்பாக
ஃபர்ஸ்ட் ஃபேமிலி கூட டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் பண்ணணும். நீங்க ஒரு டேட் சொல்லுங்க, அது எங்களுக்கு கம்ஃபர்டபுளா
கம்ஃபர்டபுளாக இருந்துச்சுன்னா அந்த டேட் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த டேட்டை நான் பின் பண்ணி கூட வைக்கிறேன். ஓகேவா? மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் என்னம்மா, ஹாப்பி தானே? இப்போ வரைக்கும் ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்கும். எங்களுக்கு வந்து எப்படின்னா எல்லாருமே சொல்கிறீங்களா திஷ்டி சுற்றி போடுங்கன்னு. ஸோ திஷ்டி வந்து சுற்றி போடக்கூடாதாம்மா, மாசமாக இருக்கும்போது திஷ்டி சுற்றி போடக்கூடாதாம்மா. ஸோ அதனால் திஷ்டி சுற்றி போட முடியாது. வேறு ஏதாவது வழி இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், அதையும் ட்ரை பண்ணி பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானால வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்க நோட்டிஃபிகேஷனில் வரும்.
எப்போவுமே எங்கள் லட்சியம் உங்கள் கையில். பாய்.